நம்ம அரியலூர் மாவட்டம் ஸ்ரீபுரந்தான் கிராமத்துல இருந்த தொள்ளாயிரம் ஆண்டுகள் பழமையான நடராஜர் சிலை இங்கிருந்து திருடி அமெரிக்காவுக்கு கடத்தி ஆஸ்திரேலியாவில் விற்கப்பட்டு மறுபடியும் நம்ம ஊருக்கே வந்த ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுகால மட்டும் கிட்டத்தட்ட நானூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட பழங்கால கோயில்கள் இருக்கு. இதுல இருநூறுக்கும் மேற்பட்ட கோயில்கள் கிபி ஒன்பது முதல் பத்தாம் நூற்றாண்டு வரையிலான சோழர்கால கோயில்கள் தான். அதுலேயும் பெரும்பாலான கோயில்கள் இப்போ வரைக்குமே பராமரிப்பு இல்லாம இருக்கு. இப்படி பராமரிப்பு இல்லாம கேட்பார் ஆள் இல்லாம இருந்த கோயில்கள்ல விலை மதிக்க முடியாத பழங்கால வெள்ளி, தங்கம், வெண்கலத்திலான சிலைகள் உள்ளூர் திருடர்களுக்கு திருடி செல்ல வசதியா இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டங்கள்ல நார்த் இந்தியாவில் இருக்க மிகப்பெரிய ஸ்மக்லர், அதாவது கடத்தல்காரர் சுபாஷ் கபூர்னு ஒருத்தர் இருக்காரு. இவரோட வேலையே விலை மதிப்பில்லாத பழங்கால பொருட்களை திருடி கோடிக்கணக்கில் வெளிநாட்டுக்காரங்களுக்கு விற்கிறது தான். அப்போ சுபாஷ் கபூருக்கு அவரை மாதிரி ஸ்மக்லிங் பண்ற கேரளாவை சேர்ந்த சஞ்சீவி அசோகன் பத்தி அவருக்கு தெரிய வருது. அவர் மூலமா பழங்கால கோயில்களுக்கு பெயர் போன தமிழ்நாட்டில் இருக்க மிகவும் பின்தங்கிய மாவட்டமான அரியலூர்ல இருக்க ஸ்ரீபுரந்தான் சுத்தமல்லி கோயில் பத்தி தெரிய வருது. அப்போ நம்ம ஊர்ல இருக்க உள்ளூர் திருடர்கள் மூலமா ஸ்ரீபுரந்தான் சுத்தமல்லி கோயில்கள் இருந்த விலை மதிப்பில்லாத இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க நடராஜர் சிலையும் விநாயகர், சுந்தரர் போன்ற எட்டு வகையான சிலைகளை ஸ்ரீபுரந்தான்ல இருக்க உள்ளூர் திருடர்கள்ட்ட சில லட்சங்கள் கொடுத்து கேரளாவை சேர்ந்த சஞ்சீவி மூலமா சுபாஷ் கபூர் கிட்ட விற்கப்படுது. இன்டர்நேஷனல் அளவுல ஸ்மக்லிங் பண்ணிட்டு இருந்த சுபாஷ் கபூர் இதுக்காகவே அமெரிக்கால ஒரு ஷாப் ஓபன் பண்ணி பழங்கால பொருட்களை கைமாத்திட்டு இருந்திருக்கான். அப்போ நம்ம ஊர்ல ஸ்ரீபுரந்தான் பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான நடராஜர் சிலை அவனோட கைக்கு போய் அமெரிக்கால இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு பல கோடிக்கு வித்திருக்கான். அதுக்கப்புறம் அந்த நடராஜர் சிலை ஆஸ்திரேலியால இருக்க என்ஜிஏல வைக்கப்படுது. முன்னாடியே இந்த சிலை திருடப்பட்டது ஊர் மக்களுக்கு தெரிய வருது. இதனாலேயே அங்க இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா பல வருஷமா அந்த சிலை எங்க போச்சு, யாரால திருடப்பட்டதுன்னு தெரியாம இருந்த நேரத்துல ஆஸ்திரேலியாவில இருக்க என்ஜிஏல ஒரு நடராஜர் சிலை இருக்குது தெரிய வருது. உடனே இது தெரிஞ்ச இந்திய அரசாங்கம் ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் கிட்ட உங்க என்ஜிஏல இருக்க நடராஜர் சிலை இந்தியாவுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. ஆனா ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் அதை ஏத்துக்காம கொடுக்க மறுக்கிறாங்க. ஏன்னா அது பல கோடிக்கு விற்கப்பட்டிருக்கு, அதனாலதான் அவங்க அதை கொடுக்க மறுக்கிறாங்க. அப்போ அந்த நடராஜர் சிலை நம்மளோடதுன்னு இந்திய அரசாங்கம் அதற்கான ஆதாரத்தை சப்மிட் பண்ண பிளான் பண்றாங்க. அப்பதான் கும்பகோணத்தை சேர்ந்த ஒரு விவசாயி கிட்ட நம்ம கோவில் நடராஜர் சிலையோட புகைப்படம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாண்டிச்சேரியிலையும் பிரெஞ்சு பல்கலைக்கழகத்துல நடராஜ சிலையோட புகைப்படம் இருக்கு. இந்த புகைப்பட ஆதாரத்தை இந்திய கவர்மெண்ட் வந்து ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் கிட்ட கொடுக்குறாங்க. அப்போதான் அந்த சிலை திருடப்பட்டது அவங்களுக்கு தெரிய வருது. இது மூலமா அந்த சிலையை வச்ச சுபாஷ் கபூரை அரெஸ்ட் பண்றாங்க. அப்படியே சுபாஷ் கபூர் வீட்டுல அந்த நடராஜ சிலையோட புகைப்படத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ அவங்க கிட்ட மூணு புகைப்பட ஆதாரம் இருக்கு. ரெண்டு வந்து நம்ம சப்மிட் பண்ணோம், ஒன்னு வந்து சுபாஷ் கபூர் வீட்டுல இருந்து எடுத்தது. இந்த மூணு போட்டோவும் வெவ்வேறு காலத்துல எடுத்திருந்தாலும் ஏழு ஒற்றுமைகள் அந்த சிலையோட ஒத்து போகுது. அந்த புகைப்பட ஆதாரங்கள் என்னென்னு இப்ப பார்ப்போம். முதல் ஆதாரம் என்னன்னா நடராஜரை சுத்தி உள்ள வட்டத்துல இருபத்தி ஏழு தீப்பிழம்புகள் இருக்கும். இரண்டாவது ஆதாரம் என்னன்னா மூன்றாவது மற்றும் நான்காவது தீப்பிழம்புக்கு நடுவுல இடது கால் இருக்கும். மூன்றாவது ஆதாரம் நடராஜருடைய இடுப்பு துணி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு தீப்பிழம்போட இணைந்து இருக்கும். நான்காவது ஆதாரம் என்னன்னா மூணாவது தீப்பிழம்பு கொஞ்சம் உடைஞ்சிருக்கும். அஞ்சாவது ஆதாரம் என்னன்னா பன்னெண்டு மற்றும் பதிமூணு தீப்பிழம்பு சேதமடைஞ்சிருக்கும். ஆறாவது ஆதாரம் என்னன்னா பதினேழாவது தீப்பிழம்பும் சேதமடைஞ்சிருக்கும். ஏழாவது ஆதாரம் நடராஜருடைய முடி டேமேஜ் ஆயிருக்கும். இப்படி ஏழு ஆதாரங்களை காட்டி இந்திய கவர்மெண்ட் வந்து அந்த சிலையை மீட்க முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா அந்த சிலை திருடப்பட்டதுன்னு தெரிஞ்சும் ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் அதை கொடுக்க மறுக்கிறாங்க. இப்படி ஆஸ்திரேலியா கொடுக்க மறுக்கிறத பார்த்த ஆஸ்திரேலியா மீடியாக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அது இந்தியாவிற்கு சொந்தமான சிலை, நீங்க அதை தர மறுக்கிறது சர்வதேச அவமானம்னு அந்த நாட்டு கவர்மெண்ட் மீடியாவை விமர்சனம் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் ஆஸ்திரேலிய பிரதமர் இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சு நடராஜ சிலையும் இன்னும் பல பழங்கால சிலைகளையும் ஒப்படைக்கிறாரு. ஒப்படைக்கப்பட்ட அந்த சிலைகள் டெல்லியிலிருந்து ஜெயங்கொண்டம் நீதிமன்றத்துக்கு வந்து ஆஜர்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு நவம்பர் மாசம் அந்த நடராஜ சிலை எங்கிருந்து திருடப்பட்டதோ அதே ஊரான ஸ்ரீபுரந்தானுக்கு ஊர்வலமா கொண்டு வந்து இப்போ பாதுகாப்பு காரணமா கும்பகோணத்துல இருக்க அருங்காட்சியகத்துல வச்சிருக்காங்க. இப்போ ஜெயிலர் படத்துக்கும் ஸ்ரீபுரந்தானுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கலாம். ஜெயிலர் படத்துல ஒரு வில்லன் இருப்பான். அவன் சிலை கடத்தல ஒரு கேரளாக்காரனா தான் இருப்பான். அதுல அவன் நிறைய சிலைகளை திருடி கைமாத்திட்டு இருப்பான். அதுல ஒரு நடராஜர் சிலையும் காமிப்பாங்க. ஸ்ரீபுரந்தான் சுத்தமல்லியில் நடந்த அதே சேம் கான்செப்ட் வச்சுதான் அந்த படத்தை எடுத்திருப்பாங்க.